அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கங்கள். கேப்டன்னு அன்போடு அழைக்கப்படுகின்ற திரு vijayakanth அப்படின்னு சொன்னாலே மனசுல எதையுமே வச்சுக்க மாட்டாரு, ஒளிவு மறைவு இல்லாதவர், ஓப்பனா எல்லாத்தையும் பேசிடுவாரு, ரொம்ப துணிச்சல்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது திரையுலக வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அரசியல் வாழ்க்கையாகவும் இருந்தாலும் சரி. அரசியல் வாழ்க்கையிலையும் நிறைய சவால்கள், சறுக்கல்களை சந்திச்சவரா இருந்திருக்காரு. நிறைய ஏற்ற இறக்கங்களை பார்த்தவரா இருக்காரு. அரசியல்ல நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல அவர் அரசியல் கட்சிகளோடு, அரசியல் தலைவர்களோடு இருந்த அவருடைய உறவு, குறிப்பாக அவருடைய அரசியல் வாழ்க்கையுடைய அந்த ஒட்டுமொத்தமான கிராஃப் உள்ளிட்ட எல்லாவற்றையுமே திறனாய்வு செய்வதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பிப்ரவரி பனிரெண்டு ரெண்டாயிரம் டு டிசம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அரசியல் களத்தில் கேப்டன் சாதித்ததும் சந்தித்த சவால்களும். டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இந்த காலை இவ்வளவு மோசமாக தொடங்கும் அப்படின்னு நிச்சயமாக அவருடைய ரசிகர்கள், அவருடைய கட்சியினர், அவர் மீது அபிமானம் கொண்டிருப்பவர்கள் யாருமே நினைச்சு பார்த்திருந்திருக்க மாட்டாங்க. ஆனாலும் அது நடந்ததுங்க. அச்சோ, எங்களுடைய கேப்டனை நாங்க இழந்து விட்டோமே, உங்களை இப்படித்தான் நாங்க பார்க்கணுமா அப்படின்னு அவருடைய மறைவு செய்தியை கேட்டு துடி துடிச்சு போனாங்க அவருடைய ரசிகர்களும், அவருடைய கட்சியினரும், அவருடைய குடும்பத்தினரும், அவருடைய அபிமானிகளும். கேப்டன் அன்போடு அழைக்கப்படுகின்ற திரு vijayakanth அவருக்கு திடீர்னு மூச்சு திணறல் ஏற்பட அதன் தொடர்ச்சியாக தான் மருத்துவமனையில சேர்க்கப்பட்டாங்க. ஆனா டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை சிகிச்சை பலன் அளிக்காம அவர் எல்லோரையும் விட்டு மறைந்து விட்டார். ஈடு செய்ய முடியாத இழப்பு அப்படின்னு அவருடைய குடும்பத்தினர் கண்ணீர் விட்டு அழுதாங்க. உடனடியாக அவருடைய உடல் மியாட்ட மருத்துவமனையிலிருந்து அப்படியே அவருடைய வீடு சாலி கிராமத்தில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுக்கு கொண்டு போகப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அந்த மரியாதையெல்லாம் செலுத்திவிட்டு அதன் தொடர்ச்சியாக அவருடைய தேமுதிக அலுவலகத்துக்கு அவருடைய உடல் கொண்டு போகப்பட்டதுங்க. அங்க வைக்கப்பட்டது. அதாவது அந்த பெட்டிக்குள்ளார அவரை பார்க்கறப்பவே ரொம்ப கஷ்டமா இருந்தது. எப்படி ஓடி ஆடி அந்த கால்கள் அப்படி துள்ளி குதிச்சு அந்த செவுத்துல அப்படி சுத்தி வச்சு வில்லன்களை அடிக்கிறதாகட்டும், அந்த கம்பீரமாக அந்த வசன உச்சரிப்பாகட்டும், எளிய மக்களுடைய குரலை திரைப்படங்களை ஒழித்ததாகட்டும், இப்படிப்பட்ட அவர் அப்படியே அமைதியா இருக்காரு. பார்க்குற எல்லோருமே கேப்டன் எங்களை விட்டு போயிட்டீங்களே அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுதாங்க. நம்முடைய ஜூனியர் விகடன் டீமு, நம்முடைய புகைப்பட கலைஞர்கள் உள்ளிட்ட எல்லா டீமும் அங்கே இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் தொகுத்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் அவருடைய முழுமையான அந்த எழுபத்தி ஒரு ஆண்டுகால அந்த வாழ்க்கை வரலாறை முந்தைய காணொலியில நம்ம விரிவாகவே பதிவு செஞ்சிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த லிங்க்கை வந்துட்டு நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் இதுலேயும் முதல் கமெண்ட்லையும் வந்துட்டு வச்சிருக்கோம். தவறாமல் அதை பார்த்து அவருடைய முழுமையான வரலாறை தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த காணொலியில அரசியல் வாழ்க்கையில அவர் சந்தித்த சவால்கள், எந்த இடத்துல அவர் சரிவை சந்திச்சார் உள்ளிட்ட பலவற்றையும் நம்ம விரிவா பார்க்கலாங்க. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினாலாம் தேதி மதுரையில தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிக உருவானது. எல்லோருக்கும் அந்த வரலாறு தெரியும். ஆனா இதற்கான விதை ரொம்ப முன்னாடியே போடப்பட்டாச்சு.
ரசிகர் மன்றமாக இருக்கிறப்பவே பல்வேறு நலத்திட்டங்களை கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல தான் நமக்குன்னு ஒரு தனி கொடி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லப்பட பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரமாவது ஆண்டுல அவங்களுக்குன்னு தனி கொடியை உருவாக்குனாங்க. அதற்கடுத்து வந்த உள்ளாட்சி தேர்தலில் களமாடினாங்க. சுயேட்சையாக பல்வேறு வெற்றிகளையும் பார்த்தாங்க. ஓகே, நம்ம துணிஞ்சு இறங்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து இரண்டாயிரத்தி ஆறுல முதல் தேர்தலை சந்திக்கிறாங்க. அந்த தேர்தலிலேயே கிட்டத்தட்ட எட்டு புள்ளி மூன்று எட்டு விழுக்காடு வாக்குகளை தேமுதிக பெறுகிறது. கூடுதலாக விருதாச்சலம் தொகுதியில வெற்றி அடைஞ்சு சட்டமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்றத்துக்கு போறாரு vijayakanth. அதற்கு அடுத்த இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியை பெறவில்லை அப்படின்னாலும் கூட கிட்டத்தட்ட பத்து புள்ளி நான்கு ஐந்து விழுக்காடு வாக்குகளை பெறுகிறார். கிட்டத்தட்ட முப்பது லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெறுகிறார். இது ஒட்டுமொத்தமாக எல்லோரையும் திரும்பி பார்க்க வைக்கிறது. இரண்டாயிரத்தி பதினொன்னுல இதே வேகத்தோடு அதிமுக கூட்டணியோடு களமாடி இருபத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களோடு எதிர்க்கட்சி தலைவராகவும் சட்டமன்றத்துக்கு செல்கிறார் திரு vijayakanth. எல்லா இடங்களிலும் பாசிட்டிவான விஷயம். ஆனால் அதற்கடுத்து அடுத்தடுத்து சில சரிவுகளையும் சந்திக்கிறது தேமுதிக. அரசியல்ல பொதுவாகவே சொல்லுவாங்க, நிரந்தர நண்பரும் இல்லை நிரந்தர பகைவரும் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில vijayakanth அவர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான மூன்று கட்சிகளோடு நெருக்கமான உறவும் அவருக்கு ஏற்பட்டிருக்கு, மோசமான ஒரு பிரிவும் ஏற்பட்டிருக்கு. அதை தான் நம்முடைய அடுத்த செக்மெண்ட்ல பார்க்க போறோம். vijayakanth உரசலுக்கு விதை போட்ட பாமக, பகையும் நட்பும். என்னுடைய மிக நெருக்கமான நண்பர், அவரு உடல்நிலை சரியில்லாத நேரத்துல கூட நான் மருத்துவர் ஐயாவோடு சேர்ந்து போயிட்டு நாங்க போய் அவரை பார்த்தோம், நலம் விசாரிச்சோம். எல்லா விஷயங்களிலும் அன்போடு மனசுல இருக்கிறத பேசுவாரு. அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு, தாங்கவே முடியல அப்படின்னு தன்னுடைய இரங்கலை துயரங்களை வந்துட்டு பகிர்ந்திருக்காரு பாமகவுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் மருத்துவர். இன்றைக்கு இந்த அளவுக்கு அன்பும் நட்பும் வந்துட்டு வெளிப்படுது. ஆனா அப்படியே ஒரு இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னாடி போனோம்னா தேமுதிக அப்படின்னு ஒண்ணு உருவாகிறதுல பாமக ஏற்படுத்திய வடுக்களும் இருக்கு அப்படின்னு சொன்னா மிகை கிடையாதுங்க. அந்த அப்படியே அந்த பிளாஷ்பேக்கை பார்ப்போம். அரசியல் கட்சி தொடங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஆனா அதற்கான ஒரு சரியான தருணம் வரணும் இல்லையா, அதற்காக காத்துட்டு இருந்தாரு vijayakanth. அந்த நேரத்துலதான் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுல நடிகர் திரு ரஜினிகாந்த் அவருடைய பாபா திரைப்படம் வெளியானது. அந்த படம் வெளியாகிறதுல அதற்கு கடுமையான எதிர்ப்பு பாமகவினர் தெரிவிச்சாங்க. பாபா படத்துடைய பெட்டிகளை தூக்கி அது ஒரு பெரிய யுத்தமாகவே நீண்டது. இது எந்த அளவுக்குன்னா இரண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரை இந்த யுத்தம் வந்துட்டு வெளிப்பட்டதுங்க. அந்த நேரத்துல தான் ஒட்டுமொத்தமான தமிழ் திரையுலகமும் மருத்துவர் திரு ராமதாஸ் அவருக்கு எதிராக அவங்க இருந்தாங்க. இந்த அளவுக்கு அவங்க எதிராக இருக்கிறதுக்கு காரணம் நடிகர் சங்க தலைவராக இருக்கக்கூடிய திரு vijayakanth தான் அப்படின்னு அவர் மீது கோப பார்வைகளை செலுத்த தொடங்கினாங்க பாமக. எந்த அளவுக்கு கோபம்னா அந்த காலகட்டத்துல கள்ளக்குறிச்சியில தன்னுடைய ரசிகர் மன்றத்தை சார்ந்த ஒரு நிர்வாகி அவங்களுடைய இல்ல திருமண விழாவுக்காக vijayakanth அவர்கள் வராரு அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்று சில பேனர்கள் கொடிக்கம்பெல்லாம் கட்டப்பட்டிருந்தது. அதெல்லாம் பாமகவினர் வெட்டி சாச்சிட்டாங்க அப்படின்லாம் அந்த நேரத்துல வந்துட்டு பரபரப்பாக பேசப்பட்டது, சொல்லப்பட்டதுங்க. இது இன்னொரு பக்கம் vijayakanth அவர்களையும் சீண்ட அவர் உடனடியாக ஒரு நிகழ்ச்சியில தங்களுடைய சுயநலத்துக்காக சாதி அரசியலை கையில் எடுக்கிறாங்க அப்படின்னு மறைமுகமாக ராமதாஸ் அவர்களை சாடி பேச, மேலும் மக்களை சந்திக்காம எம்பி ஆவதே தப்பு, அதிலும் மந்திரியாவது அயோக்கியத்தனம் அப்படின்னு அவரு பேசுனது பாமகவை ரொம்பவே சீண்டி பார்த்தது. ஏன் அப்படின்னா அப்ப பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவருடைய அமைச்சரவையில பார்த்தோம்னா மாநிலங்களவை ராஜ்யசபா எம்பியாக ஆனவர் தான் திரு அன்புமணி ராமதாஸ். அதன் மூலமாக மந்திரியாகவும் அவர் ஆகியிருந்தாரு. சோ அவங்கள தான் அட்டாக் செஞ்சு பேசுகிறார் அப்படின்னு பாமகவினர்லாம் கொதிக்க தொடங்கினாங்க. உடனடியாக இங்க பார்த்தோம்னா தேர்தலில் போட்டியிடாமலே அரசியல் கட்சி தலைவர்களாக ஆக பலரும் துடிக்கிறாங்க அப்படின்னு சிலரை வந்துட்டு அடுக்கி ரொம்ப கடுமையான வார்த்தைகள்ல, அதாவது அரைவேக்காடு அப்படின்னு vijayakanth அவரையும் சாடி பேசியிருந்தாரு ராமதாஸ். அதுக்கப்புறம் என்ன, கொடிக்கம்பங்கள் வெட்டி சாய்ப்பது அப்படி இப்படின்னு இரு தரப்புக்கும் கடுமையான மோதல் வந்து வெளிப்பட்டது. கஜேந்திரா படத்தை ஒட்டி அவரை கடுமையாக விமர்சித்து வட மாவட்டங்கள் முழுக்கவே vijayakanth-க்கு எதிரான போஸ்டர்கள் பட்டி தொட்டி எங்கமும் பரவி இருந்ததுங்க. அதுக்கப்புறம் தான் இதுக்கு மேலெல்லாம் சும்மா இருந்தா சரியா இருக்காது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக எல்லா பக்கமும் சூறாவளி பயணத்தை வந்துட்டு தொடங்கினாரு vijayakanth. களத்தில் கேப்டனாக எல்லா பக்கமும் அவர் வந்துட்டு பவனி வர தொடங்கினாரு. புதிய புதிய மன்றங்களை வந்துட்டு திறந்தாரு. போற எல்லா இடத்துலும் vijayakanth-க்கு அலைகடல் என வரவேற்பு கிடைக்க, அதுக்கப்புறம் என்ன, திருவண்ணாமலையில கட்சி அறிவிப்பு, ஈரோட்ல கட்சி தொடங்கும் தேதி, மாநாடு அறிவிப்பு அப்படின்னு அதிரடி காட்டவும் தொடங்கினாரு vijayakanth. அட்லாஸ்ட் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினாலாம் தேதி மதுரையில தேமுதிக கட்சியும் தொடங்கிவிட்டார் vijayakanth. அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலை சந்திக்கிறார் இல்லையா, இருநூத்தி முப்பத்தி ரெண்டு வேட்பாளர்களை, சட்டமன்ற வேட்பாளர்களை வந்துட்டு நிறுத்துறாரு தொகுதிகளில். அதுல vijayakanth அவர்கள் பாமகவுடைய கோட்டை அப்படின்னு வர்ணிக்கப்படுகின்ற வட மாவட்டங்கள்ல தான் மிக அதிகமான வாக்குகளை தேமுதிக பெற்றிருந்தது. இன்னும் சொல்ல போனா பாமகவுடைய இரண்டு முறை வெற்றி அடைஞ்சவர் மருத்துவர் அப்படின்னு மக்களுடைய மனசுல இடம் பிடிச்சவர் திரு கோவிந்தசாமி. பாமகவுடைய சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினராகவும் அவர் கோவிந்தசாமி இருந்தாரு. மிக முக்கியமானவர். அவரை தோற்கடிக்கவே முடியாதுன்னு சொல்லப்பட அவரை எதிர்த்து விருதாச்சலத்துல களமாடுறாரு. vijayakanth-க்கு இது வந்து ஒரு விஷ பரீட்சை அப்படின்லாம் சொல்லப்பட்டது. ஆனா பாமகவை வீழ்த்தி அந்த இடத்துல வெற்றி வாய்ப்பையும் பெறுகிறார் vijayakanth. முதல் முறையாக பாமகவுடைய வட மாவட்ட கோட்டையிலிருந்து, விருதாச்சல கோட்டையிலிருந்து சட்டமன்றத்திலும் அடியெடுத்து வைத்தாரு vijayakanth. இதுதாங்க அந்த சுருக்கமான பிளாஷ்பேக். அப்படியே ரெண்டு தரப்புக்கும் ஒரு நெருடல்கள், உரசல்கள், யுத்தங்கள் இருந்துகிட்டே இருந்தது. ஆனா காலம் எல்லாவற்றையும் மாற்றும் இல்லையா, அரசியலும் மாற்றும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல தேமுதிக பாமக இரு தரப்புக்கிடையில ஒரு சுமூகமான உறவு ஏற்பட்டது. நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கிறதுல ஒன்றும் சரி கிடையாது, திமுக அதிமுகவை நம்ம வீழ்த்தணும், ஒரு புதிய முயற்சிகளை செய்வோம் அப்படின்னு முன்னெடுத்தாங்க. அந்த வகையில திரு அன்புமணி ராமதாஸோடு நட்புக்கரம் நீட்ட தொடங்கினாரு திரு vijayakanth. அதன் அடுத்த கட்டம் ஒரு மெகா கூட்டணியாக பிரதமர் வேட்பாளராக திரு மோடி அவர்களை முன்னிறுத்தி அந்த தேர்தலையும் வந்துட்டு அவங்க சந்திக்க தொடங்கினாங்க. இதுல பார்த்தோம்னா அப்ப நான் சேலத்துல வந்துட்டு இப்ப வேலை பார்த்துட்டு இருக்கேன். அங்க சேலம் தொகுதியில தேமுதிக சார்பாக vijayakanth அவர்களுடைய மைத்துனர் திரு சுதீஷ் அவர் வந்துட்டு களமாடுறாரு. பக்கத்து மாவட்டமான தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில திரு அன்புமணி ராமதாஸ் அவர் வந்துட்டு களமாடுறாரு. ரெண்டு பேருக்கும், அதாவது அன்புமணி அவர்களுக்காக அப்ப பரப்புரைக்கே போனாரு vijayakanth அவர்கள். அதை தான் இந்த இரங்கல் செய்தியில கூட அன்புமணி நினைவூட்டி குறிப்பிட்டிருக்காரு. அந்த தேர்தலில் சுதீஷ் தோற்றுட்டாரு, ஆனா அன்புமணி வெற்றி அடைஞ்சாரு. தேமுதிகவும் ஒரு காரணம் அப்படின்னு அப்ப சொல்லப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ரெண்டு தரப்புக்கிடையில ஒரு நெருக்கமான உறவு ஏற்பட்டது. அதுதான் சில ஆண்டுகளுக்கு முன்பாக vijayakanth அவர்களை நலம் விசாரிக்க மருத்துவர் திரு ராமதாஸ், திரு அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேரும் போய் பார்க்குற அளவுக்கு அந்த நட்பும் நெருக்கமானதுங்க. இங்க ஒரு எதிர்ப்புல இருந்து நெருக்கமான நட்பு உருவானது அப்படின்னா இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இது அப்படியே மாறி இருக்குங்க. நட்புல இருந்து பிரிவு ஏற்பட்டிருக்கு. தங்க பேனாவும் இடிக்கப்பட்ட மண்டபமும் திமுக தேமுதிக முறிந்த உறவு பிளாஷ்பேக். இன்றைக்கு அவரை கேப்டன் எல்லோரும் அன்போடு கூப்பிட்டாலும் அவருடைய அடைமொழி அப்படின்னு பார்த்தோம்னா எல்லோருக்கும் தெரிஞ்சது புரட்சி கலைஞர். எப்படி அந்த பேர் வந்தது, அந்த பட்டம் வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அவரு பேசிக்காவே மறைந்த முன்னாள் முதலமைச்சரான திரு எம்ஜிஆர் அவர்களுடைய அதிதீவிரமான ரசிகர் vijayakanth அவரு. அதே நேரத்துல அரசியலை பொறுத்த வரைக்கும் மறைந்த முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் திரு மு கருணாநிதி அவர்கள் மீது தனியாத ஒரு பற்று கொண்டிருந்தவராகவும் vijayakanth இருந்தாரு. சோ கலைப்புலி திரு எஸ் தானு அவர்கள் பார்த்தாரு, உங்களுக்கு வந்துட்டு புரட்சி தலைவர் வந்து பட்டம் எம்ஜிஆருக்கு இருக்கு, அதே போல கலைஞர் மேலையும் நீங்க பற்றோடு இருக்கீங்க, ரெண்டையும் சேர்த்து புரட்சி கலைஞர் அப்படின்னு பேர் வச்சிடலாம் அப்படின்னு அந்த பட்டம் அப்படிதாங்க கொடுக்கப்பட்டது. vijayakanth அவர்களை பொறுத்த வரைக்கும் கலைஞர் மேல அதீதமான பற்று கொண்டிருந்தவரா இருந்தாரு. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கடற்கரையில அப்ப வந்துட்டு பிரம்மாண்டமாக கலைஞர் அவருக்கு வந்துட்டு விழா எடுத்து தங்க பேனா வந்து பரிசு கொடுத்தாரு. பல்வேறு எதிர்ப்புகளையும் தாண்டி அதை மாஸ் காமிச்சிருந்தாரு. அந்த காலகட்டத்துல தொண்ணூறுகளுக்கு பிந்தைய காலகட்டத்துல எல்லோருமே ஆச்சரியத்தோடு இந்த விழாவை பார்த்தாங்க. ரொம்ப துணிச்சல்காரர்ப்பா vijayakanth விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லோருமே பாராட்டினாங்க. அந்த அளவுக்கு அபிமானமும் ஒரு போராட்ட குணமும் கொண்டிருந்தவர் தான் vijayakanth. ஆனா அப்படிப்பட்டவர் தான் அரசியல் கட்சியாக தொடங்கப்பட்ட உடனே தன்னுடைய பரப்புரையில அதிக அளவுல அட்டாக் செய்த ஒரு கட்சியாகவும் திமுகவை முன் வச்சாரு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கும் ஒரு குட்டி பிளாஷ்பேக்குங்க. அன்றைய காலகட்டத்துல மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக திமுகவுடைய திரு டி ஆர் பாலு இருந்தாருங்க. அந்த நேரத்துல தான் vijayakanth அவர்களுடைய திருமண மண்டபம் கோயம்பேட்டில் இருக்கு இல்லையா, அதை இடிக்கிற ஒரு அறிவிப்பும் வெளியானதுங்க. இது vijayakanth தரப்பை வந்து ரொம்பவே வந்து அசைச்சு பார்த்துருச்சு. என்னங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொடர்ச்சியாக தங்கள் பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்கள் இவை எல்லாவற்றையும் அடுக்கியிருந்தாங்க. ஆனாலும் அந்த திட்டத்திலிருந்து திமுக பின்வாங்கல. விஜயகாந்துடைய மண்டபம் இடிக்கப்பட என்னுடைய அரசியல் வளர்ச்சி பொறுக்காம தான் என்னுடைய மண்டபத்தை இடிக்கிறாங்க அப்படின்னு திமுக மீது கடுமையான விமர்சனங்களையும் முன்வைக்க தொடங்கினாருங்க. ஆனா vijayakanth கொடுத்த திட்டங்களுக்கு பல பகுதிகளுக்கு போறதுக்கு வழியே கிடையாதுங்க அப்படின்னு ஆளும் தரப்புல இருந்து பதில்கள்லாம் வந்தது. இப்படியாக அந்த இடிப்பு சம்பவம் தான் கலைஞர் மு கருணாநிதி, vijayakanth ரெண்டு பேருக்கும் பிரிக்க முடியாத அளவுக்கு இருந்த அந்த தோழமை, அன்பு எல்லாவற்றுக்குள்ளாரையும் ஒரு பெரிய விரிசலை ஏற்படுத்தினது. இரண்டாயிரத்தி ஆறுல தேர்தல் களத்தை சந்திச்சாங்க. தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி ஒன்பது அந்த நேரத்துல ஈழத்தமிழர்கள் இலங்கையில அமைதி இல்லாம அங்க இருக்கக்கூடிய அந்த போர் சூழல்கள் இவை எல்லாவற்றுக்கு எதிராகவும் வந்துட்டு தேமுதிகவும் குறிப்பா vijayakanth அவருமே குரல் கொடுத்தாரு. இன்னும் சொல்ல போனா திமுக அட்டாக் செஞ்சு பவர் கட் விவகாரம் உள்ளிட்ட எல்லாவற்றிலுமே கடுமையான விமர்சனங்களையும் பதிவு செய்தது தேமுதிக. அதுக்கப்புறம் கால ஓட்டத்துல இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காலத்துல திமுகவோட ஒரு கூட்டணிக்கான வாய்ப்பெல்லாம் ஏற்பட்டது. திமுக தேமுதிகவை குறிப்பா கலைஞர் மு கருணாநிதி ரொம்பவே எதிர்பார்த்தாரு, நெருக்கமாக வந்தாரு, அன்பு பாராட்டினாரு, நட்பு பாராட்டினாரு. தேமுதிகவிலையும் அதாவது அவங்க மக்கள் நல கூட்டணிங்கிற முடிவு எடுக்கிறதுக்கு முந்தைய தினம் வரைக்கும் கூட இங்க வந்து ஷீட் ஷேரிங் உள்ளிட்ட வரைக்கும் பலவற்றையும் பேசினாங்க அப்படின்லாம் அப்ப பேசப்பட்டதுங்க பரபரப்பாக. அந்த அளவுக்கு திமுகவோட நெருக்கமாக பயணிச்சிட்டு இருந்தாங்க. ஆனாலும் திமுகக்குள்ளார தேமுதிக உள்ள கூட்டணிக்கு வந்தா திமுகவுடைய அடுத்த கட்ட தலைமை அதனுடைய எதிர்காலத்துக்கு தடையாக மாறலாம் அப்படின்லாம் பேசப்பட சில பல உள்ளடி வேலைகளும் நடக்க அட்லாஸ்ட் தேமுதிக திமுகவோடு கூட்டணியில சேரல. vijayakanth அவர்கள் உயிரோடு இருக்கும் வரையும் திமுகவோடு கூட்டணிக்கான வாய்ப்பே இல்லாம போயிடுச்சு. ஒரு நெருக்கமான தோழமை அரசியல் கட்சியாக தொடங்கப்பட்ட உடனே எந்த அளவுக்கு அரசியல்ல கூட்டணியே சேராம இரட்டை தண்டவாளமாக பயணித்திருக்கு அப்படிங்கிறது இந்த பிளாஷ்பேக் உணர்த்துங்க. அதே நேரத்துல அரசியலுக்காகவும் வெற்றிக்காகவும் கூட்டணி சேர்ந்தும் அதன் பிற்பாடு பிரிந்தும் அதுல ஒரு நட்பும் பகையும் ஏற்பட்ட அந்த கட்சி குறித்து தற்போது பார்க்கலாங்க. ஜெயலலிதாவை எதிர்த்த vijayakanth பரபரப்பு பிளாஷ்பேக். மக்களுடனும் கடவுளுடன் தான் என்னுடைய கூட்டணி அப்படின்னு தொடக்கத்துல தனித்து தேர்தலை சந்தித்த தேமுதிக பிற்பாடு நாம வந்துட்டு கூட்டணியில சேரலாமா அப்படின்னு சேலத்தில் நடந்த மக்கள் உரிமை மாநாட்டுல தொண்டர்கள்ட்ட கேட்கிறாரு vijayakanth. பெரும்பாலான தொண்டர்கள் நிர்வாகிகள் கூட்டணியில சேரணும் அப்படின்னு அவங்க குரல் கொடுக்குறாங்க. அதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுல அதிமுகவுடன் கூட்டணியில் இணைகிறது தேமுதிக. இதுல நிறைய சுவாரஸ்யங்களும் இருக்குங்க. எந்த இடத்திலும் அவங்க வந்துட்டு இறங்கி போக மாட்டாங்க, அவங்களா எந்த முயற்சியும் எடுக்க மாட்டாங்க அப்படின்லாம் பொதுவாக ஒரு பார்வை முன்வைக்கப்பட்டது. vijayakanth அவரை பொறுத்த வரைக்கும் அவங்களும் நாங்களும் அப்படிதாங்க, நாங்க பாட்டு எங்க வழியில போறோம் அப்படின்ட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நம்ம திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும்னா தேமுதிகவோடு கை கோர்ப்பதில் தவறு இல்லை அப்படின்னு எடுத்து சொல்லப்பட அட்லாஸ்ட் கூட்டணிக்கான கதவுகளை திறந்து விட்டு கூட்டணிக்கான எதிர்பார்ப்போடு பயணிச்சது அதிமுக. அதன் தொடர்ச்சியாகவே இரண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிட்டு இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி அடைஞ்சு அப்ப திமுகவே இருபத்தெட்டு தொகுதிகளை மட்டுமே வெற்றி பெற, சோ எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்த அந்தஸ்தையும் பெற்றார் திரு vijayakanth. சில மாதங்கள்லேயே அதிமுகவுடைய ஆட்சி காலத்துடைய அந்த பால் உயர்வு, விலை உயர்வு, அப்புறம் வந்துட்டு போக்குவரத்து கட்டணங்கள் உயர்வு உள்ளிட்ட பல்வேறு விவாதத்திலும் சட்டமன்றத்தில் வந்துட்டு தேமுதிகவினருக்கும் அதிமுகவுக்கு இடையே ஒரு கடும் வாக்குவாதமே ஏற்பட்டதுங்க. மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக, உரிமைகளுக்காக தொடர்ந்து தேமுதிக சட்டமன்றத்துக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இது இந்த வாக்குவாதம் ஒரு கட்டத்துல எங்க போய் முடிஞ்சது அப்படின்னா, அப்போ முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்களுடைய முன்னிலையிலேயே நாக்க துருத்தி ஏய் அப்படின்னு vijayakanth அவர் வந்துட்டு பேசியிருந்தாரு. இது எல்லா பக்கமும் வைரலாகி ஒரு பக்கம் தேமுதிக அப்படி செயல்பட்டது தவறு அப்படின்னு விமர்சிக்கப்பட்டது. அதே நேரத்துல தேமுதிகவினர் பொறுத்த வரைக்கும் ஒரு முதலமைச்சரே எங்களுடைய கேப்டன் எதிர்த்துட்டாரு அப்படின்னு அவங்களுடைய உறுப்பினர்கள்லாம் வந்துட்டு கொண்டாடி கொண்டிருந்தாங்க. அந்த நேரத்துல தான் ஜெயலலிதா அவர்களை பார்த்து நீங்க பெண்ணாகரத்துல தோக்கலையா அப்படின்னு எதிர்கேள்வி எல்லாம் கேட்டாரு vijayakanth. இப்படி அந்த உறவு கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய விரிசலாக மாறிக்கொண்டிருக்க, vijayakanth அவருடைய மிக நெருக்கமானவராக அறியப்பட்டவரும் கட்சியுடைய பொருளாளருமான மதுரை மத்திய தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினரான திரு சுந்தர்ராஜன், அப்புறம் தேமுதிகவுடைய திட்டக்குடி சட்டமன்ற உறுப்பினரான திரு தமிழழகன், ரெண்டு பேருமே vijayakanth அவருடைய அனுமதியே இல்லாம முதலமைச்சரான ஜெயலலிதா அவர்களை போய் சந்திச்சாங்க. இதை ஜீர்ணிச்சிக்க முடியாம vijayakanth உடனடியாக கண்டிக்க, தொகுதியுடைய வளர்ச்சிக்காக நாங்க போயிட்டு ஒரு சிஎம் பாக்குறோம், இதுல என்ன தவறு அப்படின்னு அவங்க பதில் கொடுக்க, அப்புறம் என்ன தொகுதி வளர்ச்சி தொகுதி வளர்ச்சி அப்படின்னு தேமுதிகல இருந்து கிட்டத்தட்ட எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு சிஎம் போய் பாக்குறேன்னு பார்க்க, இது டோட்டலா vijayakanth அவரை அசைச்சு பார்த்துருச்சுங்க. எந்த அளவுக்குன்னா அவர் ரொம்ப உடஞ்சு போனது எங்க அப்படின்னா, திரு மாஃபாய் பாண்டியராஜன் அப்புறம் நடிகர் திரு அருண் பாண்டியன் ரெண்டு பேருமே போயிட்டு இப்படி சந்திச்சது தான் அவரால் ஜீர்ணிக்க முடியல. அருண் பாண்டியன் மிக மிக நெருக்கமான ஒரு தோழரா இருந்தவர், அவரும் இப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிறதான் விஜயகாந்தை ரொம்பவே உடைச்சிருச்சு. அதன் தொடர்ச்சியாக அப்போதைய ஆளுங்கட்சி அதிமுகவுடைய தொடர்ச்சியான சீண்டல்கள், கேலி கிண்டல்னு தேமுதிக நிறைய சந்தித்தது. அது ஒரு ஆறாத பகையாக வடுவாகவே மாறினதுங்க. பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபி கூட்டணி, அதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல மக்கள் நல கூட்டணி அப்படின்னு தேமுதிக பயணித்து ஒரு மோசமான தோல்வியை சந்திச்சாங்க. நூத்தி நான்கு தொகுதியில சட்டமன்ற தொகுதியில போட்டிட்டு நூத்தி மூணுல டெபாசிட்டையும் இழந்தது தேமுதிக. அதற்கடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்துல நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி அமைச்சாங்க. இருந்தாலும் தேமுதிகவால ஷைன் ஆக முடியல. தொடக்க காலகட்டத்துல முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று கிட்டத்தட்ட பத்து புள்ளி நான்கு ஐந்து விழுக்காடு வாக்குகளை பெற்ற தேமுதிக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு காலகட்டத்துல இரண்டு புள்ளி மூன்று ஒன்பது விழுக்காடு வாக்குங்கிற அளவுல மிக மிக மோசமாக சுருங்கி போனது. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. நான் நிறைய அவமானங்களை கடந்து தாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அதனால எனக்கு எதுவுமே பெருசு இல்லை.
மக்களுக்கு நல்லது செய்யணும், அதுதான் என்னுடைய நோக்கம், நான் எப்பவும் நேர் வழியில பயணிப்பேன் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு காலகட்டத்துல தன்னுடைய முப்பத்தைந்தாவது வயதுல ஒரு நேர்காணல்ல vijayakanth அவர்கள் இப்படி தெரிவிச்சிருக்காரு. உண்மைதான், மக்கள் மனசுல இடம் பிடிக்க, அரசியல் களத்துல தங்களை தக்க வைத்துக் கொள்ள, தங்களுடைய இலக்குகளை அடைய நிறைய அவமானங்களை படணும். அதை விட மக்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் கடுமையாகவும் உழைக்கணும். vijayakanth அவர்களுடைய இறப்பின் மூலமாகவும் இதை தாங்க சுட்டி காட்டியிருக்காரு. நன்றி, வணக்கம்.